திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் எஸ்பியினுடைய உத்தரவின் பேர்ல அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு அதிரடியான பயிற்சி கொடுக்கப்படுது. குற்றவாளிகள் யாருமே எங்கேயுமே தப்பிக்க கூடாது அப்படிங்கிற வகையில கடுமையான பயிற்சி காவலர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கண்ணீர் புகை குண்டு வீசுறது, வஜ்ரா வாகனம் மூலம் தண்ணீரை பீச்சி அடிப்பது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கு. திருச்சி மாநகர காவலர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு கவாத்து பயிற்சி மற்றும் கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி திருச்சி கே கே ஆர் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றிருக்கு. ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பங்கேற்று போராட்டக்காரர்கள் மற்றும் காவலர்களுக்கு இடையே ஏற்படும் கலவரங்களை எப்படி சரி கட்டுறது அப்படிங்கிற வகையில ஒத்திகை பார்த்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளராக வருண் ஐபிஎஸ் பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் அந்த மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருது. அந்த வகையில திருச்சி எஸ்பி வருண்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கும் தொடர்ந்து ஒரு மோதல் போக்கு இருக்கிறத கவனிக்க முடியுது. அந்த வகையில முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய sattai duraimurugan அவதூறாக பேசியதாக அவர் கைது செய்யப்பட்டாரு. இந்த நிலையில தான் அவருடைய செல்போனிலிருந்து பிரத்யேகமாக சில ஆடியோக்கள் வெளியானதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதற்கு வருண் ஐபிஎஸ் தான் காரணம் அப்படிங்கிற வகையில seeman இவர் மீது வார்த்தைகளால தாக்குதல் நடத்ததாக சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருச்சி எஸ்பி வருண்குமாரும் அதற்கு பதிலடி கொடுத்த விஷயங்களையும் சமூக வலைதளங்களில் நம்ம பார்த்திருந்தோம். அதற்கு பிறகு சமீபத்துல திருச்சி என்ஐடியில நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல விசாரிக்க போயிருந்த திருச்சி எஸ்பி வருண்குமார் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு நடத்தியதோடு மட்டும் இல்லாம அந்த பகுதியில பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் குறிப்பிட்டு மாணவிகளுக்கு தைரியம் ஊட்டக்கூடிய வகையில என்ன பிரச்சனை நடந்தாலும் போன் பண்ணுங்க, தைரியமா இருங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில தான் பொதுமக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு தேவையோ அதே போல காவலர்களும் ரொம்பவே விழிப்புணர்வோடையும் தைரியமாகவும் குற்றவாளிகளை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அதிரடியான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில தான் ஆயுதப்படை பயிற்சி மைதானத்துல ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு ஒரே சமயத்துல கவாத்து பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கலவரத்தை எப்படி கையாள்வது, குற்றவாளிகளை எப்படி தண்டிப்பது அப்படிங்கிற வகையில பல்வேறு பயிற்சிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த வீடியோ காட்சிகளும் சரி, திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய இந்த நடவடிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியில பல்வேறு வரவேற்பு கிடைத்திருக்கிறத பார்க்க முடியுது.
அது லக்கி சார்ஜ் பண்ணது எவ்வளோ எவ்வளோ நிமிஷம் எவ்வளோ நிமிஷம்.